தினம் விளக்கேற்ற நல்ல நல்ல எண்ணெய் அனைவருக்கும் வணக்கம் அல்வியின் இந்தியாவுடைய இரும்பு மனிதராக விளங்கியவர் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு காரணமாக இருந்தவர் பரு பல்வேறு மாநிலங்களெல்லாம் ஒன்றாக இணைத்து இந்திய தேசம் என்கின்ற ஒரு நாட்டை உருவாவதற்கு காரணமாக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலை நினைவுறுகின்ற வகையில் இன்றைக்கு நாடு முழுவதும் அவருடைய திருவுருவ படங்களை வைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகிறோம் இரண்டாவது இன்பு மனிதராக உள்துறை அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே காஷ்மீருடைய தனி அந்த செல்லம் குறைத்து ஆர்டிக்கிள் முன்னூற்றி எழுபது எடுத்து இன்னைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு உருவமாக இன்னைக்கு உள்துறை அமைச்சரும் தேச பிதாவாக உலகெங்கும் வாழும் இந்தியர்களுக்கு ஒட்டுமொத்த தலைவனாக இந்தியாவின் பெருமையை உலகெங்கும் நிலைநிறுத்திய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லா தியாகிகளையும் நினைவுகூறுகின்ற ஒரு மிகப்பெரிய தலைவராக மிகப்பெரிய கட்சியாக இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியை வழங்கி கொண்டிருக்கிறது நேற்றைய தினம் கூட சுதந்திர போராட்ட வீரர் பசுமன் தேவர் ஐயா அவளுடைய அவளுடைய நினைவு நாளில் மாண்புமிகு இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதி அவர்கள் டெல்லியிலேருந்து வந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள் ஆக பாரதிய ஜனதா கட்சி தான் தேசத்திற்காக போராடியவர்களையும் உயிர் நீத்தவர்களையும் மதிக்கின்ற நேசிக்கின்ற கட்சியாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கு அதிமுக எல்லாரும் ஒண்ணு சேரணும் நீங்க எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இப்போ வந்து அது புதுசா ஒரு அணி உருவாயிருக்கு டிடிவி ஓபிஎஸ் வந்து இன்னும் அவங்க கூட செங்கோட்டை எல்லாம் சேர்ந்திருக்காங்க இதை நீங்க இது எப்படி பாக்குறீங்க இது பாஜகவுக்கு பலமா இல்ல அதிக அதிமுகவுக்கு வந்து பலவீனமா இருக்குமா எப்படி அதாவது நீங்க சொல்றீங்க அணியா சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பட் நேற்று அவங்க போயிருக்காங்க திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு மதிப்புக்குரிய டிடிவி அவர்களும் மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் நேற்று போய் தேவருடைய சமாதியில் அஞ்சலி செலுத்துவதாக போயிருக்கிறாங்க பட் அவங்க வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே அதிமுக பிரிந்ததை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க அனால அது எடப்பாடிக்கு எதிராக தான் இருக்கும் அவரை இல்லாத ஒரு ஏதோ தான் ஆர்கனைஸ் பண்ணோம்னு சொல்லி இருக்காங்க இல்ல அது பத்தி நான் இப்போ எந்த கருத்தும் சொல்ல முடியாது ஒன்றா இருக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய விருப்பம் கூட நான் ஆரம்ப காலத்துல இருந்து சொல்லிட்டு வர்றேன் இப்பவும் அத தான் சொல்றேன் ஒன்றாக இருந்தா ஒரு மகிழ்ச்சியான anaerobic மக்களை மக்களே சந்திக்க நிகழ்வு அதாவது எல்லா அடங்களிலும் மிகுந்த வரவேற்ப இருக்கறது பொதுவா நம்ம தேர்தல் காலங்கள்ல தேர்தல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு நமக்கு ஒரு சிக்னல் சிக்னிஃபிகன்ஸ்லாம் கிடைக்கும் எப்படின்னா நம்ம ஓட்டு கேட்க போகும்போது பைக்கில் போயிட்டு இருந்தாலும் காரில் போனாலும் நிறுத்தி நம்ம ஓட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு எல்லாம் அவங்க வாழ்த்துகிற மாதிரி கை காட்டுற மாதிரி ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு அவங்க இருக்கிறாங்க ஆட்சி மாற்றம் இருக்கிறாங்கிற உணர்வுலாம் காட்டுவாங்க அதேமாரி நாங்கள் கார்களில் போகும்போது எல்லா நகரங்களிலும் எல்லா கிராமப்பகுதிகளிலும் வண்டியில் எங்கே வண்டிகளை பார்த்துக்கிட்டு

இங்க வந்து நமது முதலமைச்சர் ஏற்கனவே பேசியிருந்தாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் முதலமைச்சர் பேசுனதுதான் மேற்கோள் காட்டி காட்டுறாங்களே தவிர பீகாரிகள் வந்தேரிகள் யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் பேசுனதை நீங்க மறந்துட்டீங்க அதைத்தான் மேற்கோள் காட்டி பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஒடிசாவில் பேசியது ஒடிசாவில் வந்து தமிழர் ஒருவர் சாதியை கொண்டுட்டு போயிட்டாருன்னு சொன்ன விதமாக இருக்கட்டும் அல்லது அங்க வந்து தமிழர்களுடைய உணவு முறை குறித்து ஒரு வீடியோ வெளியிட்டதாக இருக்கட்டும் அதை இந்த நேரத்தில் ஒரு ஒரு மாநிலத்தினுடைய தேர்தல் பரப்புரையின் போது பேச வேண்டிய தேவை என்ன இருக்கிறது இல்லை இல்லை முதலமைச்சர் சொன்னது தான் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பீகாரிகளை பற்றி இங்கே யாரும் அவங்க இருக்க விட மாட்டோம் முதலமைச்சர் சொன்னதை தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அங்கே பேசியிருக்காங்க அது மட்டும் இல்லை இன்றைக்கி வந்து நாங்கள் பீகாரில் வந்து பாரத ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி ஒரு இடத்துல நிற்கிறோம் அங்கே நிதிஷ்குமார் எங்களுடைய கூட்டணியில் நூற்றி ஒரு இடத்துல நிற்கிறாங்க மீதி சிறு சிறு கட்சிகள் நிற்கிறாங்க ஆனால் இப்போ பீகாரில் இன்னைக்கு அந்த ஐஎன்டிஐ அப்படிதான் சொல்லணும் ஐஎன்டிஐ தான் சொல்லணும் எல்லாம் ஹிந்தி இந்தின்னு சொல்லணும் ஹிந்திலாம் கிடையாது ஐஎன்டிஐ இந்தின்னு அதையும் பிரித்து பேசிடாதீங்க இந்தியான்னு சொல்லிடுவாங்க அதனால சொல்லிடாதீங்க யாரும் அது இந்தியா கூட்டணி கிடையாது ஐஎன்டிஐ கூட்டணி இன்னைக்கு பன்னிரெண்டு இடங்கள் அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க அதனால் இன்னைக்கு உள்ள வந்த படி நிச்சயமாக பெரும்பான்மை இடங்களில் எங்களுடைய கூட்டணி பீகாரில் வந்து ஆட்சி அமைக்கும் பிரதமர் வந்து தனது பொறுப்பை மறந்து இது போன்ற ஒரு இரு மாநிலங்களுக்கு இடையிலான பிரிவினை பண்ணக்கூடிய வகையில் முதலமைச்சர் தான் பிரிவினையே தூண்டிட்டு இருக்காரு இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேச்சுகளையும் பார்த்தீங்கன்னா பீகார் நீங்க வந்து உங்க கேள்வியை நீங்க கேட்கிறீங்க ஆனால் பீகாரிகளை பற்றி தவறாக பேசியது இன்னை பதிவில் இருக்கிறது அதைத்தான் எடுத்து மேற்கோள் காட்டி நான் பேசினேன் முதலமைச்சர் இனிமேல் வட மாநிலம் தென் மாநிலம் எல்லாம் பிரித்து பேசாமல் இருக்கிறது பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்கு சமமாக இருக்கும் சில வட மாநிலங்கள்ல தேர்தல் வந்துட்டாலே பாஜக வந்து தமிழர் வந்து எதிரி போல சித்தரிக்குது அப்படின்ற மாதிரி கனிமொழி பண்ணி பண்ணிருக்கிறாங்க இதை பத்தி அதைத்தான் நீங்க தனித்தனியா அந்த கேள்வி மாத்தி பார்த்து கேட்கறீங்க வட மாநிலங்களையும் தென் மாநிலங்களையும் பிரிக்க வேண்டிய சூழ்ச்சியில் திமுக இறங்க வேண்டாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து வாக்காளர் திருப்பத்தையும் அந்த திருத்தத்தை எதிர்த்து வந்து முதல்வர் வந்து அனைத்து கட்டி கூட்டத்தை வந்து நடத்த போறாரு அதுல நீங்க பங்கேற்கீங்களா அதுல அவசியமே இல்லையே நீங்க முதலமைச்சர் தெளிவா சொல்றேன் முதலமைச்சர் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் பொய்யே சொல்லிட்டு இருக்கிறாங்க பொது சிவில் சட்டம் அத கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து சிஏஏ இந்திய குடியுரிமை சட்டம் இதனால இஸ்லாமியர்கள் ஒருவர் கூட இங்க இந்தியாவில் இருக்க முடியாது இஸ்லாமியர்களை விரட்டி எடுத்து விடுவார்கள் சொல்லிட்டு ஒரு வருஷம் சொல்லிட்டே இருந்தாங்க அதுல ஒரு வருஷம் போயிடுச்சு ஒரு இஸ்லாமியர்கள் கூட இங்கே துன்புறுத்தப்படல வெளியே அனுப்பப்படல அவசியமே இல்லை அத ஒரு வருஷம் சொன்னாங்க பிறகு நீட் தேர்வுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கொண்டு வந்திருக்காங்களா நீட் தேர்வு என்னோட ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சராகிய நான் நீ முதல் கையெழுத்து நீட் தேர்வு அது வர முடியாதுன்னு தெரியும் காங்கிரஸ் கட்சி இவங்க கூட்டணியில் இருக்கும்போதே போதே கொண்டு வந்ததுதான் நீட் தேர்வு அத ஒரு வருஷம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அதுல ஒரு வருஷம் போயிடுச்சு இப்போ சார் இதுல வந்து இன்னும் ஆறு மாசத்தை ஓட்டிட்டு தேர்தல் இப்படி ஓட்டிட்டே போகலான்னு நினைக்கிறான் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே கொடுப்போன்னு ரெண்டு வருஷம் கழிச்சு அப்படி கொடுக்கும்போது என்ன செஞ்சிருக்கணும் அந்த ரெண்டு வருஷம் பேலன்ஸை சேர்த்து கொடுத்துருக்கணுமா கொடுக்க ஆல்வின் அந்த ரெண்டு வருஷம் பேலன்ஸை சேர்த்து கொடுத்தோம்னா நம்ம இப்ப குறை சொல்ல முடியாது ஆனா பாராளுமன்ற தேர்தல் வந்த உடனே கொடுத்துருக்காங்க போன வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா போன கொடுக்கவே இல்லை அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்தாங்க ஆனா இந்த வருஷம் பொங்கலுக்கு ரூபா கொடுப்பாங்க இந்த வருஷம் பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாயில இல்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க இந்த ஆட்சி போய் சொல்லுகிற ஆட்சி இன்னைக்கு கூட பிளான் அப்ரூவலுக்கு நான் பேசின ஒரு இடத்துக்கு ஐம்பது ரூபாய் இருந்தது இன்னைக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாயா இருந்தது மூணு மடங்கு கூடி நீங்க பிளான் நீங்க பாத்தீங்கன்னா பிளான் அப்புறம் வீடு கொடுத்தீங்கன்னா முந்தி இரநூத்தி ஐம்பது ரூபா இப்ப இன்னைக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு மடங்கு அதிகம் நீங்க வீடே கட்ட முடியாது நம்ம யாரும் இப்ப ஒரு ஆயிரம் ஸ்கொயர் வீடு கட்டணும்னா அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்கு ஆயிரம் ஸ்கொயர் பீட்ல வீடு கட்டணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு வரும் அறுபத்தி ஆயிரம் ரூபாய் வரும் பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கமர்ஷியல் கட்டணும்னா இருபத்தி ஆறு லட்சம் ரூபா கட்டணும் இந்த ஆட்சியில் எங்க போய் நிற்கிறது சொத்து வரி என்னாச்சு ஆட்சி பொறுப்பேற்ற சொத்து வரி எவ்வளவு சரி மின் கட்டண உயர்வு ரெண்டு மாதம் ரெண்டு மாசம் வரைக்கும் நாங்கள் ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க செஞ்சாங்களா சாரி ஒரு மாசத்துக்கு கூட ரீடிங் எடுத்து சொன்னாங்க ரெண்டு மாசம் இருந்த நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற வந்தோடனே ஒரு மாசம் தான் ரீடிங் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க செஞ்சாங்களா

நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன் நீங்க வந்து ஆளுங்கட்சி ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா எங்கே வேணாலும் நடத்தலாம் எப்படி வேணாலும் நடத்தலாம் எந்த இடத்துல நடத்தலாம் ஸ்கூல்ல லீவ் விட்டுட்டு அடைச்சிட்டு நடத்தலாம் நடத்தினாங்களா இல்லையா ஆமா கரூர் பஸ்ல ஸ்கூல்ல அடைச்சிட்டு உள்ளூரில் முதல்வர் திட்டம் உங்களோடு முதல்வர் உங்களோடு நான் இந்த வார்த்தை ஜாலங்களில் தான் திமுக ஓடிக்கிட்டே இருக்க தவிர வேற எந்த மதமான பயன்களும் மக்களுக்கு கிடையாது மக்கள் சுமை தாங்க முடியாமல் இருக்கிறாங்க எல்லா வேலையும் உயர்ந்திருக்கு ஆனா ஒண்ணு மட்டும் உயராமல் அப்படியே இருக்கும் சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நேர்காண்டல்ல தாவேகாவோடு கூட்டணி வைக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி செந்தவிதமான மறுப்பும் தெரிவிக்கல ஆனால் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோடு பேசி முடிவு எடுக்கப்படுதுன்னு கேட்டிருக்கிறாங்க ஒன்னா தாவேகாவோடு பாஜக கூட்டணியை நெருக்கத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கிறாங்க அதாவது தேர்தல் காலங்களில் எப்படி வேணாலும் நடக்கலாம் நிரந்தர நிரந்தர நண்பர்களும் இல்லை இல்லை பகைவர்களும் நாங்க வெற்றியை நோக்கி இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது அறிவு இருக்கும்